அக்கா தம்பி hi Tamil, good night good night good நைட்டா மச்சான். கபிகாயு ஹாய் மச்சான், மாமா மச்சான். ஓகே, நான் மியூட் போட போகிறேன். ஜஸ்ட் ஃபேஸ் மட்டும் காமிச்சிடலான்னு. Priya hi hi. Data over அக்கா. Okay bye Tamil, bye bye bye. நானும் சைலண்ட் live போட போகிறேன். யாருப்பா நேம் சொல்லி கூப்பிடுறது? Hi hi hi. சரி மியூட் போடு. பிரியா ஸ்ரீதரா? ஓகே நெத்தி மியூட் போட்டுறேன். ஓகேவா? live ல இருக்கவங்க லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்க ஸ்ரீதர்? என்ன ஆளே காணோம் live ல, பிஸியா?
சுவாமி சரணமையப்பா. மாலை போட்டிருக்கியா? Okay okay. பிரபு ஹாய், ஃப்ரெண்ட்லியாக கமெண்ட் பண்ணுங்க. ஹை போட்டாச்சு, போய் கமெண்ட். ஹை போட்டாச்சா? ஓ ஓகே ஓகே. வணக்கம் மஞ்சுளா அக்கா. ஹாய் அழகு, எப்படி இருக்கே? நல்லா இருக்கே, நீ எப்படி இருக்க? சாப்பிட்டாச்சா? ஆமா அக்கா, நீங்க சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் அழகு. ஒர்க்ல அப்படி போகுது? ஹாய், ஃப்ரெண்ட்லியாக கமெண்ட் பண்ணுங்க. அக்கா இப்போதுதான் வேலை முடிந்தது, மன்னிக்கவும். பரவாயில்ல விடு, இதுல என்ன இருக்கு? கமெண்ட் போடவும் சொன்னேன் அக்கா. அவர் எங்க? அவர் தூங்க போயிட்டாரு. ஹாய் நண்பா, ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சுப்பா. அவனை தூக்கி விடுங்கள். ஆ போட்டிருக்காங்க. மழையா தூறிட்டே இருக்கு ஸ்ரீதர். சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் நீங்க? ஃபர்ஸ்ட் டைம் live வரவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. என்ன சத்தம்? மழை வந்து தூறிட்டு இருக்கு. அந்த மழை தண்ணி ஓட்டுல பட்டு சவுண்டு வருது. அப்புறம் நீங்க என்ன சாப்பிட்டீங்க? யாரை தூக்கி போடணும்? அது ஒரு பேட் கமெண்ட் ஸ்ரீதர். அப்புறம் சாப்பிட்டியா? ஊர்ல மழைலாம் எப்படி இருக்கு? சாப்பிட்டேன். எப்போ கோயிலுக்கு போறேன்? ஏன் இப்பெல்லாம் சரியா லைவுக்கே வர்றதில்ல ஸ்ரீதர்? ஆள் இருக்கியா இல்லையானே தெரியல, அவ்வளோ பிஸி ஆயிட்டேன். கோல்டு அதிகமாக இருக்கு நித்தி. இப்போவே பாரு பேசவே முடியல. ரெண்டு நாள் நல்லா இருந்தது. இன்னைக்கு ஃபுல்லாக அந்த ஈரத்தில் போயிட்டே இருந்தேன்னா திரும்ப கோல்டு வருது. இதில் மழையில் வீடியோ போட்டால் அவ்வளோதான். ஊரில் மழை விரைச்சிருச்சா? ஸ்ரீதர் நல்ல பெயர் அக்கா, என் மாப்பிள்ளை பெயர். பத்தாம் தேதி கிளம்புறேன். அப்படியா? ஓகே. ஜோதி பார்க்க போறீங்களா? அப்புறம் அழகு என்ன சாப்பிட்டேல்?
தோசை சாம்பார். நான் சாம்பார் அக்கா. வெறும் சாம்பாரா? நானும் உங்கள் மாப்பிள்ளை தான் தமிழ். என்ன பொம்மை இது? இப்போதுதான் வந்தேன் அக்கா. ம். நன்றி நன்றி ஸ்ரீதர் மாப்பிள்ளை. போதும். சரி அக்கா, நான் போறேன். அது என்ன போறேன், போயிட்டு வரேன்னு சொல்லணும். அப்பப்ப லைவா ஸ்ரீதர்? இப்பெல்லாம் ஆளே காணோம். அந்த சேனல் பக்கம் வரவே மாட்டேற. ஓகே ஓகே, போய் தூங்கு. Good night. காலையில நாலு மணிக்கு எழுந்து வேலைக்கு போகணும். அப்படியா? அப்போ ஓகே, நீ போய் தூங்கு போ. அக்கா அது போதும் இல்லை பூதம் என்கிறார். அவர் அவரே கலாய்ச்சிப்பார். மியூட்டு. ம். மஞ்சுளா அக்கா. பின்ன நானே பே பேக் கேமரா போட்டிருக்கேன். இதில் எந்த பூதம் தெரியுது? எங்க அக்கா அப்படித்தான். All good nights. Okay. ஏய், யாரு பூதம்? நீ தான் பூதம். அன்பு பாய், நாளை பார்ப்போம். ஓகே பாய். பொம்மைக்கு சொன்னேன். இங்க எந்த பொம்மை இருக்கு? நன்றி வணக்கம் ஸ்ரீதர்.
ஆ என்னத்தான் சொல்லிட்டு இல்லைன்னு சமாளிப்பு வேற. அதான் தெரியுமே ஸ்ரீதர். சொன்னனே தோசை சாம்பார் அன்பு, கேட்கலையா? அந்த ஒயிட் கலர் வண்டி தூக்கிடுவோம். எங்க இருக்கு ஒயிட் கலர்? அடி கொடுப்பாங்க. வணக்கம். Okay, bye, good night. Okay நேத்தி, நானும் மியூட் போட்டுக்கிறேன்.